கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பின்னிட்டு பாராதே. தொடக்க நூல் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள், உடனே உப்புத்தூணாக மாறினாள். பிரியமானவர்களே, வேதத்தில் லோத்தின் மனைவிக்கு நிகழ்ந்தவற்றை நாம் அறிவோம். பாவத்தினால் இறைவனின் கோபத்துக்கு ஆளான சோதோமை இறைவன் நெருப்பாலும் கந்தகத்தாலும் அழிக்க நினைத்தார். அப்போது அங்கு வாழ்ந்து வந்த லோத்துவின் குடும்பத்தை காப்பாற்ற எண்ணி அவர்களை அங்கிருந்து வெளியேறச் செய்தார். அவர் கூறிய ஒரே நிபந்தனை பின்னிட்டு பாராதே என்று. ஆனால் தனது உடைமைகள், நிலப்புலன்கள், கால்நடைகள் அழிவதை லோத்துவின் மனைவியால் சகித்து கொள்ள முடியவில்லை. எனவே திரும்பி பார்த்தாள், உப்பு தூணாக மாறினாள். அவளது பொருளாசை அவளை உப்பு தூணாக மாற்றியது. கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறையாட்சிக்கு உட்பட தகுதியுள்ளவர் அல்ல. நாம் நம்முடைய சொந்த வாழ்க்கையில் ஓடும்போது இந்த உலக விஷயங்களில் சிக்கிக்கொள்ள நேரிடலாம். அப்போது நாம் இறைவனுக்கும் உலகத்துக்கும் ஓட முடியாமல் பிளவுபட்டு இருக்கும்போது, நாம் லோத்தின் மனைவியை நினைத்து பார்க்கும்போது நாம் உலகத்தை பின்னிட்டு பார்க்க மாட்டோம். உலக வாழ்க்கைக்காக ஓடினால் இறைவனை இழந்து விடுவோம். அவள் தான் வாழ்ந்த நகரம் அழியப் போகிறது என்ற எச்சரிப்பை அறிந்தும் அதன் தீவிரத்தை உணராமல் பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணாக மாறினாள். இன்றும் லோத்தின் மனைவி நமக்கு ஒரு எச்சரிப்பின் பாடம். நாமும் அவர்களைப் போன்று உலக மாயைகளை நோக்கி திரும்பாமல் இறை சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இயேசுவை நோக்கி திரும்புவோம். அன்பு இறைவா, நாங்களும் இந்த உலக மாயைகளுக்காய் ஓடாமல் உமக்காய் ஓட, உமக்காய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.